அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தானியங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அரிசி நிறைந்த கூடையை கனவில் கண்டால் நன்மை உண்டாகும். உணவு உண்பது போல் கனவு கண்டால் தன லாபம் உண்டாகும். உணவு சமைப்பது போல் கனவு கண்டால் முதலாளியாக இருப்பவர்கள் தொழிலாளியாக மாறுவார்கள். எள்ளை கனவில் கண்டால் அசுப காரியம் ஏற்படும். கேழ்வரகு குவித்து வைக்கப்பட்டிருப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செழிப்பும் ஏற்பட போகின்றது. கோதுமை குவித்து வைக்கப்பட்டிருப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செல்வ செழிப்பும் ஏற்பட போகின்றது. பொதுவாக தானியத்தை கனவில் கண்டால் செல்வம் பெருகும். தோட்டத்தில் உள்ள பழுத்த பழம், விளைந்த கோதுமை, விளைந்த தானியங்களை கனவில் கண்டால் பணம் கிடைப்பதற்கான நேரம் விரைவில் வரும். நவதானியங்களை கனவில் கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். நெல் குவித்து வைக்கப்பட்டிருப்பது போல் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செல்வ செழிப்பும் ஏற்பட போகின்றது என்று பொருள். பாத்திரம் நிறைய எள் இருப்பது போல் கனவு வந்தால் செலவு ஏற்படும், மனசஞ்சலம் உண்டாகும். பை நிறைய தானியங்கள் இருப்பது போல் கனவு கண்டால் சுபம் உண்டாகும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.